ஹாய் வணக்கம். நான் உங்கள் திருப்பூர் இலக்கியாங்க. நம்மக்கிட்ட 4 ஃபீமேல் பப்பி இருந்துச்சு. அதில் 2 அடாப்ஷன் கொடுத்தாச்சு. இன்னும் 2 இருந்துச்சுங்க. ஏன்னா மேல் பப்பியெல்லாம் சீக்கிரம் போயிடுது, ஃபீமேல் பப்பி வந்து கொஞ்சம் லேட்டாக தான் போகுதுங்க. இவங்க கிட்டத்தட்ட என் கைக்கு வந்து 1.5 மாதம் ஆச்சுங்க. நான் மெயின்டைன் பண்ணிட்டு தான் இருந்தேன். பட் இவங்க 2 பேரும் இப்போ அழகான இடத்துக்கு போகிறாங்க. இந்த கருப்பி வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர் போகிறா, இன்னொருத்தி வந்து சூலூர் போகிறா. 2 பேருமே நாளைக்கு காலையில் அடாப்ஷன் கொடுக்க போகிறேங்க. அதனால் குளிக்க வச்சேன். இவங்களை ஹாஸ்பிட்டல்லேருந்து கொண்டு வரும்போது போர்டிங்லேயே இருந்தாங்க. அங்கேருந்து குளிக்க வச்சு கொண்டு வந்தேன். இவன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ராமு கொஞ்சம் வீக்காகவே இருந்தான். அதனால் இவனை இன்னும் அடாப்ஷன் கொடுக்கல. நல்லா ஹெல்த்தியாகி தான் கொடுக்கணும். இவங்க 3 பேர்த்துக்குமே ஃபஸ்ட் வேக்சின் போட்டாச்சுங்க. ரெண்டாவது வேக்சின் வந்துருச்சு. நாளைக்கு அந்த 2 பப்பி வேக்சின் போட்டு தான் கொடுக்க போகிறேன். இவனை வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா ரெடி பண்ணி தான் கொடுக்கணும். நல்லா தான் இருக்கிறான். பட் கொஞ்சம் ஸ்ட்ரென்த் வந்ததுக்கப்புறம் கொடுக்கலான்னு இருக்கேன். குளிச்சோன்னா 2 பேரும் தூங்குறாங்க. நம்மக்கிட்ட கேஜை க்ளீன் பண்ணி வச்சேங்க. ஏன்னா அடுத்த பப்பிகள் கொண்டு வரதுக்கு முன்னாடி இந்த பப்பிகள் இருந்தாங்க இல்லையா, அதனால் வந்து கேஜெல்லாம் கழுவி சானிடைசர்ஸ் ஊற்றி நல்லா க்ளீன் பண்ணி காய வச்சுருக்கேன். பப்பிங்க தட்டெல்லாம் கழுவி வச்சுருக்கேன். சாக்கெல்லாம் அலசி போட்டாச்சு. பாய்.